என் அன்பு சொந்தங்களுக்கு என் இனிய வணக்கம். இன்றைய ஆன்மீக பதிவில் தினமும் காலையில் எழுந்ததும் இந்த ஒரு வார்த்தையை நீங்கள் ஒரு 3 முறை சொல்லிட்டு நீங்கள் ஆரம்பித்து பாருங்கள். கண்டிப்பாக அந்த நாளில் உங்களுக்கு எல்லாமே நல்லபடியாக நடக்கும். நிறைய அற்புதங்கள் நிச்சயமாக நிகழும். நீங்கள் எடுக்கிற செயல்கள் அனைத்துமே வெற்றியாக முடியும். இப்போ அதை பற்றி நம்ம தெளிவாக பார்த்துடலாம். ஒவ்வொரு நாளுமே அந்த நாளை நம்ம ஆரம்பிக்கும் போது அந்த நாள் நல்லபடியாக அமையணும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிட்டு அந்த நாளை நம்ம ஆரம்பிக்கும் போது கண்டிப்பாக அந்த நாளில் வரக்கூடிய எல்லா தடைகளும் நிச்சயமாக நீங்கும். நம்ம ஒவ்வொரு செயலுமே செய்வோம். இந்த செயல் இன்னைக்கு நமக்கு முடியணும், இந்த விஷயம் நினைத்த விஷயம் இன்னைக்கு நடக்கணும் அப்படின்னு நினைப்போம். ஆனால் ஏதாவது ஒரு தடங்கல்கள் தடைகள்னு மாறி மாறி நமக்கு வந்துக்கிட்டே இருக்கிறதுனால அந்த விஷயம் தட்டி தட்டி போய்கிட்டே இருக்கும். சரிங்க, இப்போ நம்ம விஷயங்கள் எல்லாமே நம்ம நினைக்கிறது எல்லாமே நமக்கு சீக்கிரமாக கை கூடணும், நடக்கணும் நம்மளுடைய வாழ்க்கையில அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அந்த நாளை நம்ம ஆரம்பிக்கணும். ஒரு நாளை நம்ம ஆரம்பிக்கும் போது முழுமுதற் கடவுளான விநாயக பெருமானை நினைத்துட்டு அந்த நாளை ஆரம்பித்து பார்த்தோம் அப்படின்னா அந்த நாளில் வரக்கூடிய எல்லா தடைகளையும் நீக்கி விநாயக பெருமான் நமக்கு நல்வழி காட்டுவார். நமக்கு என்ன வேண்டுமோ அதை கொடுப்பார். என்ன செயல்கள் நடக்கணுமோ அதை நடத்தி காட்ட வல்லவர். அதனால தினமும் காலையில் எழுந்ததும் குளிச்சு முடிச்சுட்டு பூஜை அறையில் நின்றுட்டு விநாயக பெருமானை நீங்கள் மனதில் நல்லா வேண்டிக்கோங்க. உங்களுடைய இந்த நாள் நல்லபடியாக அமையணும், இந்த நாளில் வரக்கூடிய எல்லா தடைகளையும் விநாயக பெருமான் பார்த்துப்பாரு அப்படிங்கிற அந்த முழு நம்பிக்கையோட விநாயக பெருமான் கிட்ட உங்களுடைய குறைகள் எதுவோ அதை சொல்லிட்டு அவர்கிட்ட நீங்கள் ஒப்படைச்சிட்டு உங்களுடைய மனதை நிம்மதிப்படுத்திட்டு அமைதிப்படுத்திட்டு அதில் கொஞ்ச நேரம் அமர்ந்து உட்கார்ந்து விநாயக பெருமான் கிட்ட நல்ல மனமுருகி நீங்கள் வேண்டுங்க. எந்த அளவுக்கு நம்ம நம்பிக்கையோடு நம்ம மனமுருகி வேண்டுறோமோ கண்டிப்பாக அதற்கான பலன் நிச்சயமாக நமக்கு கிடைக்கும். அதனால நம்ம கூட தான் கடவுள் இருப்பார். அதனால நமக்கு துணையாக இருந்து நம்மளுடைய எல்லா பிரச்சனைகளையும் எல்லா தடைகளையும் நிச்சயித்து வைப்பார். சரிங்க, இப்போ நம்ம என்ன சொல்லணும் அப்படிங்கிறத பற்றி பார்த்துடலாம். காலையில் எழுந்ததும் குளிச்சு முடிச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா ஒரு 3 முறை கண்டிப்பாக சொல்லுங்க. இல்லை 108 முறை எங்களுக்கு சொல்ல நேரம் இருக்குது அப்படின்னா நீங்கள் தாராளமாக 108 முறை கூட தாராளமாக நீங்கள் சொல்லிக்கலாம். அல்லது குறைந்தபட்சம் ஒரு 27 முறை கூட நீங்கள் சொல்லிக்கலாம். ஓம் கம் கணபதையே நமக. இன்னொரு முறையும் நான் சொல்கிறேன், ஓம் கம் கணபதையே நமக. இதை நீங்கள் மனமுருகி வேண்டுங்க. மனமுருகி நீங்கள் விநாயக பெருமான் கிட்ட இந்த வார்த்தையை நீங்கள் சொல்லுங்க. கண்டிப்பாக உங்களுடைய நாள் நல்லபடியாக நடக்கும். உங்களுடைய செயல்கள் அனைத்தும் வெற்றியாக முடியும். உங்களுடைய நினைத்த விஷயங்கள் எல்லாமே சீக்கிரமாக கைகூடும். செய்தாலும் முழு நம்பிக்கையோட முழு மனதோடு நம்ம அதை செய்யும்போது கண்டிப்பாக அதற்கான பலன் நிச்சயமாக நமக்கு கிடைக்கும். அதனால கண்டிப்பாக நம்பிக்கையோடு நீங்கள் தினமுமே என்ன பண்ணுங்க, இந்த வார்த்தையை நீங்கள் சொல்லி பாருங்க. கண்டிப்பாக அந்த நாள் உங்களுக்கு நல்லபடியாக அமையும். உங்களுடைய செயல்களும் வெற்றியாக.